இன்னைக்கு நம்ம எங்க போறோன்னு பாத்தீங்கன்னா நம்ம மண்டக்காடு கோட மண்டக்காடு கோயில் ஃபெஸ்டிவலுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கோம் இது எங்க இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல தான் இதுல என்ன ஃபேமஸ்ன்னு பாத்தீங்கன்னா நம்ம கேரளால இருந்து நிறைய பேர் இந்த மண்டைக்காட்டுக்கு வருவாங்க இதை இன்னொரு பேராட்டம் சொல்லுவாங்க அது என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்களின் சவரிமலை அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய பேர் வருவாங்க நீ எனக்கு போற நம்ம வந்து விளாக் எடுக்கு கிளியரா இன்னைக்கு இன்னைக்குதான் கொடியாத்தம் ஆனா இன்னைக்கு சரியான மழங்க கொடியாத்தியனால நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு இப்போ அங்கே நடக்குமா ஃபங்க்ஷன்லாம் எல்லாம் நடக்குமா என்னன்னு தெரில அது மட்டும் எல்லா கோயிலில் உள்ளவங்களும் சேர்ந்து இங்கே விளக்கு பூஜை நடத்துவாங்க இன்னைக்கு நம்ம அதையும் பார்க்க போறோம் ஆனால் மழை பெஞ்சனால எப்படி நடக்கும் அப்படின்னு தெரில சரியான மழை இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னைக்கு மண்டகட்டு கொடை இன்னைக்கு அதனால இன்னைக்கு நம்ம அங்கே போய் எப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா எல்லாமே பார்க்கலாம் மழையில எப்படிலாம் நடக்குன்னு பார்ப்போம் நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இங்கே கொட தொடங்குனது அதனால இந்த வீடியோ பாக்கிய மூலமா அங்க நிறைய பேருக்கு இது தெரியும் நம்ம எங்க ரீச் ஆயிட்டோம்னா லே சவுண்ட் போடல இது பார்ட் ஆஃப் ஒன் இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா சின்ன மண்டகாடு என்னடா சின்ன மண்டகாடு அப்படின்னு சொல்லுதுன்னு பாக்குறீங்களா ஏன்னா இது வந்து இதுதான் சின்ன மண்டகாடு இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மண்டை மார்க்கெட்டு இது நம்ம சின்ன வயசுல இங்கே உள்ளவங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் அதாவது அதுவும் இந்த ஏரியா இந்த அழகிய மண்டபம் நெய்யூரில் உள்ளவங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியும் சின்ன வயசில் வந்து மண்டைக்காட்டு கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த சின்ன மண்டகாட்டு குட்டுருந்தான் ஏமாற்றுவாங்க எல்லாரையும் அதே மாதிரி நம்ம இப்போ சின்ன மண்டகாட்டுக்கு வந்துவிட்டோம் இங்கேயே எல்லாமே இருக்கும் அதாவது இங்கே வந்து பண்டை கடை அது எல்லாமே இருக்கும் அப்போ நம்ம இதை பார்க்கும்போது சின்ன வயசுல என்ன நினைப்போம் ஆ மண்டக்காடு வந்துட்டு அப்படின்னு நினச்சி ஏன்னா இங்கே திருவிழா மாதிரி பண்டைக்கடை அதெல்லாம் இருக்கிறனால சின்ன மண்டகாடு அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி நம்மளை கூப்பிட்டு போவாங்க இங்கே உள்ளவங்க இதை கண்டிப்பாக இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க அப்படி ஃபீல் பண்ணியிருந்தால் சொல்லுங்கள் நான் இப்போ பண்டைக்கடை காட்டு தரேன் இதுதான் பார்த்தீங்கன்னா திங்கள் சந்தை பஸ் ஸ்டாண்டு இங்கே தான் இருக்குது சின்ன மண்டைக்காடு சின்ன பிள்ளைலலாம் இப்போது ஏமாத்தி இதே மாதிரி பண்டைக்கடையெல்லாம் நிறைய இருக்கிறதுனால இங்கே வந்து பண்டைக்கடையில் வந்து பண்டை வாங்கி கொடுத்து மண்டைக்காடு கூட்டிகிட்டு வந்துவிட்டோம் அந்த மாதிரி சொல்லி ஏமாத்தி கூட்டிகிட்டு போவ நானும் ஒரு காலத்தில் எப்படிதான் வந்து ஏமாந்து போயிருக்கேன் இதே மாதிரி நிறைய பேர் ஏமாந்து போயிருப்பாங்க நீங்கள் வந்து எங்கேருந்து வந்தாலுமே இதுதான் வழி மண்டகாட்டுக்கு நீங்கள் வந்து கேரளா அங்கே எங்கேருந்து வந்தாலுமே இந்த ஒரு டேனிங்கில் வந்துட்டா தான் லெஃப்ட் திரும்புவீங்க கரெக்டாக இது வந்து குளச்சல் ரோடு மண்டை இருந்து குளச்சல் வர இருந்து இப்படி திரும்பிட்டு அடுத்த அப்படி போய்ங்க இதுதான் மெயின் ஜங்ஷன் மண்டைக்காட்டுக்கு போகிறது எல்லா கோயிலேருந்து எல்லா ஊர்லேருந்தும் வந்தாலும் உங்களுக்கு இதுதான் மெயின் வந்து நீங்கள் மண்டை காட்டுக்கு போகிறது இப்படிதான் போகணும் நீங்கள் வந்து காரில் வந்தீங்கன்னாலும் சரி பைக்கில் வந்தால் போயிடலாம் காரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ட்ரன்ஸ் போடணும் காரு வேனு எல்லாத்துலேயும் வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் போடணும் எவ்வளோ ரூவாண்ணா ஐம்பது ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா வந்து என்ட்ரன்ஸ் போடணும் நீங்கள் காரில் வந்தீங்கன்னா பைக்குன்னா என்ட்ரன்ஸ் கிடையாது இல்லை பைக்கு கிடையாது காரு வேனு அந்த மாதிரி வந்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது ரூபா என்ட்ரன்ஸ் பண்ணணும் கொடு ம் நீங்கள் வந்து கார்லேயோ பஸ்லேயோ வேன்லேயோ வந்தீங்கன்னா இதை தாண்டி உங்களை விட மாட்டாங்க இதில் ஒரு போலீஸ் நிற்பார் அவர் நின்றுட்டு அவர் அதில் ஒரு போலீஸ் நிற்பார் அவர் நின்றுட்டு லெஃப்ட் ஓடி போனதுலாங்க இப்படி போனோன்னா நம்ம நேராக பஸ் ஸ்டாண்ட் வழியாக போவோம் நார்மலாக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நேராக போகலாம் மண்டக்காடு சீசனுக்கு மட்டும் வந்தீங்கன்னா எப்படி லெஃப்ட்டில் போனோம் இப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு டேனிங் வரும் நீங்கள் நேராக வரும்போது ரைட்டில் ஒரு டேனிங்

இங்கே வந்து ஒரு சரியான ஒரு பிரச்சனை இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது ரூபா பார்க்கிங் கொடுத்த ஐம்பது ரூபா என்ட்ரி கொடுக்குது ஆனால் வந்து நேரம் விடலை நேர வழி விடாமல் சுற்றி சுற்றி பறக்கி இங்கே எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு விட்டுருக்கானு நாங்களும் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே தான் கொண்டு பைக்கு காரை பார்க் பண்ணியிருக்கோம் ஆனால் இது வந்து நல்லா சுற்றி பறக்கி தான் கொண்டு விட்டுருக்கு இங்கேருந்து எப்படி நடக்கணும்னு தெரியல அதுக்கு ஒரு முக்கியமான

வழக்கு காட்ட மாதிரி எல்லா ஆனா ஒரு அதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எங்க ஒரு எல்லாம் தெரியாத மழை நம்ம சாப்பிடல வரும்போது பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் மழை பெய்ஞ்சுட்டு இருந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் மழை கிடையாது இந்த ஒரு தொழில் மழை இல்லை அதான் அதிர்ஷயமா இருக்கு அந்த எல்லாம் மழை இருந்து இங்க வந்து மழை இல்லை

இனி கொட்டீல மீனோரா ஃபேன்ஸா ஆமா கொட்டீல மீனோரா ஃபேன்ஸா எல்லாரும் இது வர போட்டாத இருக்கறதுக்கு வர கொட்டீல மீனோரா ஃபேன்ஸ் சரிங்க ரெண்டு பேர் 3 பேர் மெயினான ரீசன் இங்க வந்து பீச் இருக்குது இன்னும் ஒரு அட்வென்ச்சர் மெயினான ரீசன்ல இங்க வந்து நிறைய பேர் வர்றது கோயிலுக்கு மட்டும் கிடையாது கோயிலு அப்புறம் இந்த திருவிழா அதுக்கப்புறம் இந்த பீச் இங்க வந்து மண்டைக்காட்டுல பீச்சும் இருக்கு இப்போ நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா பீச்ச பார்த்து நம்ம போயிட்டு இங்க வந்து கன்னியாகுமார்ல உள்ள ஊர் எல்லாருமே இங்க கண்டிப்பா வருவாங்க இங்க வராத ஆலே கிடையாது குழந்தைகளுக்கு உள்ள ஆக்டிவிட்டி எல்லாம் எங்க வச்சிருக்கோம் பீச்சுல வச்சிருக்கு பீச்சு பக்கத்துல பீச்சுக்கு போகல இங்க வச்சிருந்து

என்ஜாய் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு உங்க பையன் இவன் கன்னியாகுமரி இந்த மண்டக்காட்டுக்கு எப்ப வந்தாலும் இந்த திருவிழா உள்ளே விட மாட்டாங்க சீக்கம் எல்லாம் போகாதீங்க ஆமா அதுவும் உண்மைதான் அந்த வெளியூர் வந்து நிறைய பேர் எதுக்கு சாடி தெரியாது தெரியாது ஆனா உள்ள இறங்கி இதனாலதான் நிறைய ப்ராப்ளம் வருது அதனாலதான் அவங்க அப்படி

அவன் பிறக்கும் போது அஞ்சு நிமிஷம் பின்னாடி பிறந்திருந்தான் காய அடிச்சிருப்பான் தாக்க ஊற விட்டு ஓட்டியிருக்கிறனால பூமியை தனிச்சு பிறந்தனால கிரகம் தோஷம் கெண்டம் ஆபத்தெல்லாம் நீங்கிட்டு மழை போல வந்த கஷ்டங்கள்லாம் பனி போல தீந்திரும் இப்ப ஒரு காரியத்தை எதிர்பார்க்கலாம் எதிர்பார்த்த காரியம் கண்டிப்பா நடக்கும் சொந்தத்தால பந்தத்தால உதவி இல்லாம ஒத்தாசை இல்லாம கைய கொண்டுதான் கஷ்டப்படணும் வாழ்க்கையில யாருக்கு நம்ம நல்லதா செய்ய போனா கெட்டதா இருக்கு கொடுத்ததா கேட்டா பகையா இருக்கு வாழ்க்கையில ஒண்ணு ரெண்டு கிரகத்துல கெண்டத்துல ஆபத்துல தப்பிச்சாச்சு ஆபத்து இல்ல இப்ப ஒரு காரியத்தை நம்பி இருந்தா காய் நடக்கும் தம்பிக்கு எங்க போனா தெய்வத்து துணை இல்ல எதிர்கால வாழ்க்கையில முன்னேற்றம் எதிர்ப்பு நடக்கும் நினைச்ச காயம் நடக்கும் இருபத்தி அஞ்சு வயசுல அவன் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் நல்லா இருக்கும் நன்றி நன்றி அண்ணா இருக்கேன்

அலை எப்ப மேல வருதோ அப்ப வந்து உனக்கு கால் கரையும் அப்பதான் ஒண்ணு அந்த பச்சை டீசர்ட் வெளியா மேல அலை வந்து எப்போ அப்ப கால் நினைக்கிறது எப்போ இதுல அலை வராது மேல அது வரைக்கும் வருது இதுல வராதுல அல நம்ம அதுல போய் அலை தான் அல வரும் எதாவது ஒரு சைடு எம்டி சைடுல சைட்ல பாப்போம் அதுல அதுல உடனே காலை நினைச்சிட்டு வந்துடணும் இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் காலை நினைக்கிறேன் மீட்டிங்ல இருக்காங்க ஆனா அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் அழ வராதுன்னு இதுல காலை நினைக்கணும் உள்ள போக கூடாது சோப்பு கார்கள் நீ நினைக்கணும் இதை தாண்டி உள்ள கூடாது ஏன்னு பாத்தீங்கன்னா மண்டைக்காட்டு பங்க நிறைய ஊர்ல இருந்து நிறைய பேர் வராவ நிறைய பேர் வந்து கீழே விழுந்து கடல் இழுத்துட்டு போயிடும் அதனால இதுக்குள்ளாடி எல்லாத்தையுமே இது பண்ணணும் இப்போ போல பைனலி பாத்தீங்கன்னா காலை நினைச்சுட்டாங்க பையன் கொஞ்ச நேரமா வெயிட் பண்ணி இப்பதான் காலைல நினைச்சிருக்கோம் இது மாதிரி இங்க உள்ளவங்க எல்லாமே வெயிட் பண்ணி தான் நினைச்சது இப்ப நினைச்சிட்டு எல்லாரும் திரும்பி போயிட்டாவேன் இந்த மாதிரி நீங்க நீங்களா மன்னைக்காடு வந்தா வெயிட் பண்ணி தான் கால் நினைக்கிறேன் இங்க இங்க உள்ளவங்க எல்லாம் பாவேன் அலை வர தெரிஞ்சே இவ்வளவு நேரம் இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கால் நினைக்க முடியும் இப்போ பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கணும் ஷேர் பண்ணிக்கணும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம்

கொஞ்சம் அதிகமா அதிகம் உள்ளதுல தெரியான இந்த மாதிரி குழந்தையில பாக்கும் இந்தியா இன்னும் ரொம்ப ரொம்ப மோசமா போற மாதிரி எனக்கு ஒரு புயல் ஆகுது பாத்தீங்கன்னா குழந்தைகளை வந்து படிக்கல யாரும் கிடையாது எங்க எங்க தெரியல ஒரு கை குழந்தை இருந்து சும்மா பீச் விளையாடிட்டு இருக்கு இது வந்து ஸ்கூலுக்கும் போகாது இது வந்து என்ன இதுன்னே தெரியல அதோட பியூச்சர் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டே கிடையாது இன்னொன்னு நல்லா இருக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியால உள்ள இது ஒரு எஜுகேஷன் யாராவது இதை பாத்தீங்கன்னா இதே மாதிரி குழந்தைகளை வந்து எடுத்து வளர்த்து அவங்களுக்கு வந்து ஸ்கூல்ல வந்து அட்மிஷன் போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் இது மாதிரி குழந்தைங்களுக்கும் எஜுகேஷன் போய் சேரணும் இனிவார பத்து நாளுமே நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் உள்ள முக்காவாசி ஏறும் அதுவும் இந்த நார்கோயிலுக்கு மேல உள்ள முக்காவாசி வேறுமே இந்த கன்னியாகுமரி இந்த மண்டைக்காடு இனிவாட பத்து நாளுமே இந்த மண்டைக்காடு தான் எல்லாருமே இருப்பாங்க எல்லாருமே ஃபேமிலியோட வந்து இந்த ஃபயில் ஃபங்க்ஷன்ல வந்து கிறிஸ்டீனுக்கு இன்னொரு மதம் எதுவுமே பாத்தாம இங்க வந்து செலிபிரேட் பண்ணிட்டு போவாங்க இது கண்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுருவோம்னு சொல்லுவாங்க இதை வாங்கி நீங்க உண்டியல்ல போட்டீங்கன்னா உங்க உடம்புல உள்ள எல்லா நோயுமே பறந்து போயிடும் இங்க பாத்தீங்கன்னா செடியான கிரவுண்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த செடியெல்லாம் வாங்குவோம்ல அந்த கடையில ஃபுல் பாத்தீங்கன்னா சுந்திரம் பொண்ணுங்க பயங்களா கி ஃபேமிலி ரோலர் ஃபேமிலி கவர்ல மீன் எல்லாம் கட்டி போட்டுருக்கீங்க மேடம் என்ன கேம் இது ஒரு நிமிஷத்துல நீங்க எவ்வளவு நீ பிடிக்க முடியுமோ அவ்வளவு மீனே எல்லாம் பிடிச்சுடலாம் பிடிச்சு வீடியோ கொண்டு போகலாம் பெட்செல்லாம் நம்ம கையில இருக்கு

இனிதான் பாத்தீங்கன்னா இந்த ராட்டெல்லாம் வேலை முடிஞ்சு ஸ்டார்ட் ஆகும் இப்ப பாத்தீங்கன்னா சும்மா கட்டி லைட்டா இது பண்ணி வச்சிருக்கு இனிதெல்லாம் பொறுத்து இதுலாம் ராட்டு நடக்கும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மண்டை காட்டு வந்தீங்கன்னா நீ எந்த வழியா தான் போய் ஏன்னா இது ஒரு ஒண்ணு ஆயிடும் இங்கோடி போயிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி வந்தோம் இல்லை இப்ப நம்ம அங்கோடி போயிட்டு அவங்க ஓடியே வந்துட்டோம் ஆனா இனி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இங்கோடி தான் நம்ம புற மாதிரி இருக்கும் இங்கோடி போயிட்டு இங்கோடி அந்த வர மாதிரி இருக்கும் இதுல இனி கேம்ஸ் அது எல்லாமே வச்சு இனி வேகல இருக்க போகுது மண்டக்காட்டுல இப்பதான் இங்க உள்ள வேலை எல்லாம் நடந்துட்டு இருக்கு அங்க மட்டும் இல்லாம ஆக்டிவிட்டி இந்த வந்தாலே ஃபுல்லா தான் ஃபுல்லாவே இருக்கும் பத்து நாள் வந்து நம்ம இங்க யாரையுமே பிடிக்க முடியாது எல்லாமே இங்க பாத்தீங்கன்னா காட முட்டை எல்லாமே இங்க இருக்கும் இந்த குழந்தை இருக்கவங்க கேம்ஸ் எல்லாம் இங்கதான் நடந்துட்டு இருக்கோம் இதுதான் ஒரு மெயினான ஏரியா கேம்ஸ் தெரிஞ்சாலே இங்க இந்த சைடு தான் அறிய வார்டு அது எல்லாமே இங்க நடந்துட்டு இருக்கும் இங்க இப்போ கிளம்பிட்டாங்க பலூன சுடாக்கி இங்க வந்து நிறைய கேம் இருக்கும் இங்க வந்து நிறைய கேம் இருக்கும் அதுல வந்து பலூன் இங்க வந்து நிறைய கேம் உண்டு பலூன் சுடாக்கி வச்சுட்டு பலூன் சுட வந்துருக்கோம் இப்ப எப்படியும் சுடா போறது கிடையாது மயிறு சுடுவா நீ

சுடல பாத்தீங்கன்னா நாங்க எல்லாருமே சுட்டுட்டோம் ஒரே ஒருத்த மட்டும் தான் சுடல இதுவரை மட்டும்

பெரியான மழைங்க ப்ராப்ளம் ஒரு இடத்துல மழை வந்து பிசினஸ் எல்லாமே பாதிக்கும் நீங்க வாழ முடியாது இது முடியாது நம்ம பத்து நாளுமே நல்லா பிசினஸ் நடக்கும் நினைக்க எவ்வளவு பேரும் வந்திருப்பாங்க ஆனா எல்லாருக்குமே ஏமாத்தும் ஒரு நாள் தான் மழை ஆமா ஒரு நாள் பிஸ்னஸ்க்கு லாஸ்ட் ஆகுமில பெரியான மழைங்க மண்டகத்துல முத நாள் கொடியாவுங்க அன்னைக்கே தெரியாது மழை மழையில உதிப்போம் எல்லாரும் ஓர் அளா வெளியே வந்துட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிட்டு விளக்குல இன்னைக்கு மண்டைக்காடு வந்து எல்லாருமே ஒரு சரியான ஒரு சப்ளை மழை வந்து கெடுத்து விட்டுட்டு நிறைய பேரு மழைக்கு வந்துட மாட்டாங்க அதனால நிறைய பிசினஸ் எல்லாம் பாதிக்கிட்டு இருக்கும் நிறைய பேர் இதை நம்பி கடை எல்லாம் போட்டுருப்பாங்க அவங்களுக்கு எல்லாமே ஒரு சரியான ஏமாற்றமா தான் இருக்கும் பைனலா பாத்தீங்கன்னா நாங்களும் மண்டைக்காடு வந்துட்டு எல்லாரும் நம்ம சுத்தி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம் இந்த ஐஸ் அதுக்கப்புறம் அந்த கடலை எல்லாம் வாங்கி சாப்பிட்டு பீச்சையும் பாத்துட்டு வாயினா மண்டைக்காடை விட்டு கிளம்பிட்டோங்க மழையில பார்த்தீங்கன்னா எல்லாருமே தண்ணிய கட்டிட்டீங்க எல்லாமே எல்லா இடத்துலயுமே தண்ணி மண்டைக்காட்டுக்கு வந்த அந்த நிலமை எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணியில நடக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு ஏன்னா சரியான மழைங்க இவ்வளவு நாளா மழையை பெய்யாத்த நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல இன்னைக்கு மண்டைக்காடு கொடியாருன்னு அதுவுமா சரியான மழை எல்லாரும் நடந்துட்டே போறாங்க மழையில தண்ணியில வந்தது போன வரும்போது கூட அவ்வளவு மழை இல்ல இப்போ பாத்தீங்கன்னா தெரியான மழை வாடை எது தண்ணி எது எதுவுமே தெரியல பயனால நல்ல ஒரு எக்கள் கிடைச்சு இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோட புல்லாவே தண்ணி ஆயிட்டு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிங்க எங்க இப்போ நாங்கள கிளம்பிட்டோம்